அன்னை மரியாளுக்கான செபம் பரிசுத்த அன்னை மரியாளே கடவுளின் தாயே எங்கள் தாயே உம்மை வணங்கி வேண்டுகிறோம் நீர்க்கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாக்கியவதியே உலக இரட்சகரை சுமந்த பேறு பெற்றவரே உமது தூய்மையும் தாழ்மையும் கீழ்ப்படிதலும் எங்களுக்கு முன்மாதிரி உமது பரிந்துரையால் நாங்கள் பலம் பெறுகிறோம் எங்கள் வாழ்வில் நீர் எப்போதும் எங்களை காத்தருள வேண்டுகிறோம் அன்பு அன்னையே உமது திருக்குமாரன் இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் எங்கள் பாவங்களை மன்னிக்கவும் எங்கள் தேவைகளை நிறைவேற்றவும் அவரிடம் வேண்டிக்கொள்ளும் துன்பத்தில் உள்ள எங்களுக்கு ஆறுதல் தந்து நோயுற்றோருக்கு குணம் வேண்டி உம் குமாரனிடம் வேண்டும் பயத்தில் இருப்போருக்கு தைரியம் அளித்து தனிமையில் உள்ளோருக்கு துணையாக இரும் எங்கள் குடும்பங்களை உமது பாதுகாப்பில் வைத்திருக்கும் கருணை நிறைந்த அன்னையே உமது அன்பு கடல் போன்றது எல்லையற்றது பாவிகளின் அடைக்கலமே துயருற்றோரின் தேற்றறவே உம்மிடம் நாங்கள் ஓடி வருகிறோம் எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் வேதனைகளை போக்கி எங்களுக்கு நம்பிக்கை அளியும் உமது மடியில் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் எங்களை வழிநடத்தி நல்வழியில் செல்ல உதவும் பரிசுத்த கன்னி மறியாளே எங்கள் வாழ்வின் இறுதி நேரத்தில் எங்களோடு இருந்து உமது திருக்குமாரனிடம் எங்களை ஒப்புவித்தருளும் உமது பரிசுத்த இருதயத்தில் எங்களை அடைக்கலம் கொள்ளச் செய்யும் எங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று பரலோக இராஜ்யத்தை அடைய எங்களுக்கு உதவும் என்றென்றும் உம்மூடும் உமது குமாரனோடும் வாழ எங்களை வழிநடத்தும் ஆமென் மிகவும் இரக்கமுள்ள தாயே இதோ உமது அடைக்கலமாக ஓடிவந்தோம் உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியே கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கவில்லை என்பதை நினைத்தருளும் கன்னியருடைய இராக்கினியாக கன்னிகையே தயவுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம் பெருமூச்சறிந்து அழுது பாவிகளாயிருக்கின்ற நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே ஆமென் மரியன்னை மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய ஆவியாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய்மை நிறை மூவொரு இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் புனித மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மைமிகு மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பத்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறைச்சாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மன்றாட்டைக் கேட்டருளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களை தயை செய்து மீட்டருளும் இறைவனுடைய புனித அன்னையே இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம் எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர்பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும் இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட அர்ச்சிஷ்டமரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியை வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியை வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயை சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களைப் பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமின் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்